வத்த குழம்பு செய்கிறதுக்கு சுண்ட வத்தல் எடுத்து எண்ணெயில் வ பொரிச்சுக்கிறலாம். பொரிச்சு வச்ச சுண்ட வத்தலை எடுத்து மாற்றி வச்சுக்கிறணும். மாற்றி வச்சாச்சு. அதே எண்ணெயில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், நாலஞ்சு பூண்டு பல், ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் வதக்கிக்கிறலாம். மூணு தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் கரைச்சிக்கிறலாம். தக்காளி வதங்கிடுச்சு. வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். கரைச்சி கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சு வத்தட்டும். குழம்பு நல்லா வெந்து வத்திருச்சு. இப்போ பொரிச்சு வச்ச சுண்ட வத்தலை சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு.